ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் கல்வி என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான அனலைஸை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டிய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனை பரிபூர்ண அருளை அனைவரும் பெறணும்னு விரும்புங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களது விருப்பத்தை நிறைவேற்ற சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். சிம்பிளான விஷயங்கள். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று இருக்க வேண்டும். ரெண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இதை ரெண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வில் சகல செல்வமும் உங்களுக்கு பெருகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தர காத்திருக்கு. சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள். சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி என்பதால் கண்டிப்பாக விநாயகர் வழிபாட்டை அனைவரும் மேற்கொள்ளுங்கள். விநாயகரின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் 9 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 7ஆம் இடத்திலும் 7 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு பாசிட்டிவான நேர்மறை எண்ணங்கள் மற்றும் உங்களது மீது இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை மூலமாக இன்றைய தினம் நல்ல பெயரை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எதிர்பாராத வழிகளில் கூட நீங்கள் புதிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எல்லாருமே உங்களோட நண்பர்களாக இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு பண்பாளராக இருப்பீங்க. மற்றவர்களுடைய நட்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். நிறைய பேர் வந்து நண்பராக இருக்க விருப்பத்தை தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப சந்தோஷமான இன்றைய தினத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க நண்பர்களே. எனவே நட்பு வட்டாரங்கள் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. புதுசாக நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு புதிதாக வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது இலட்சியத்தை அடைவதன் காரணமாக நல்ல ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதை நீங்கள் இன்றைய தினம் உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களது கனவுகள் நனவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனால் அது தலக்கணமாகாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நேர்மையாக இன்றைய தினம் உங்களது வேலையில் நீங்கள் கவனியுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. இருப்பினும் உங்க கூட்டு வியாபாரிகளாக நீங்க இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்க பங்குதாரர்கள் கூட உங்ககிட்ட சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்க பங்குதாரர்கள் உங்களை அமைதிப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது பங்குதாரர் உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. எனவே நீங்கள் சமாதானமாகிடுவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்றதுனால கண்டிப்பா நீங்க பெருமையான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருப்பீங்க. முழுமையான ஓய்வு நேரத்தை அனுபவிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் செய்யணும். மற்றவற்றிலிருந்து ஒதுங்கி உங்களுக்கு பிடித்தமான வேலையை நீங்கள் செய்யலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு ஓய்வு நல்லா நீங்க அனுபவிக்க முடியும். மேலும் நேர்மறையான எண்ணங்களை மனதில் வந்து நீங்க அதிகமாக பெற்றுக்கொள்ள இன்றைய தினம் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. உங்களது காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் மாலை பொழுதை நீங்கள் சிறப்பாக அமைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக நாள் முழுவதும் உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மாலை பொழுது உங்களுக்கு ரொமான்ஸ் மிக்க நல்ல ஒரு இனிமையான ஒரு பொழுதாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்பொழுது உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க திருமணமானவர்களுக்கு. எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த நாள் என்பதால் கண்டிப்பாக இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் நடத்துங்கள். இன்றைய தினம் ரொம்ப கெத்தாக செல்வாக்கு மிகுந்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரமும் நல்லா இருக்கும். புதிதாக வருமானங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் அலுவலகத்தில் உங்களுக்கு பரிசுகள் பாராட்டுகள் குவியக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தினம் உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளை உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும் நண்பர்களே. தனம் சார்ந்த நெருக்கடிகள், உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படுங்க. குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக இன்றைய தினம் கிடைக்கும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புதுசா நகை நட்டு வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு மனசுல வந்து இந்த செயல்பாடுகள் எண்ணங்களை நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எண்ணங்கள் வந்து உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கணுங்கிற மாதிரி எண்ணங்கள் ரொம்ப அதிகமா இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை இன்றைய தினம் கட்டாயமாக தேவை. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் என்பதால் மன நிம்மதி பெறுவீங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மிஸ் பண்ணி விட வேண்டாம். பயணங்களை மேற்கொள்ளுங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்கள் லைக்கை நீங்கள் தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க rasi palangalai அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்களுடைய rasi palangal அல்லது குடும்ப உறுப்பினருடைய rasi palangalai கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.